Nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து அபியை கூட்டிட்டு அங்கிருந்து நிச்சயதார்த்தத்துல இருந்து கிளம்பி போறாங்க. உடனே வந்து நம்ம ராகவ் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க சிவராமன். மாப்பிள்ள நேத்து ஹாஸ்பிட்டல்ல அன்னைக்கு அப்படி பேசுனீங்களேன்றாங்க. மாமா இப்போதைக்கு அதை பத்தி எதுவும் பேச வேண்டாம், வீட்டுக்கு போகலாம், இனிமே எந்த ஒரு பொண்ணையுமே தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்க நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு அங்கிருந்து வந்து கிளம்பி போறாங்க. அங்கிருந்து கிளம்பி போனதுமே இப்ப கார்ல போயிட்டு இருக்கும் போதே நம்ம அபி வந்து கேக்குறாங்க, நீங்க எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினதுக்கு உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப ரொம்பவே நன்றி நல்லா சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே இங்க பாரு அபி, என்ன ஆனாலும் நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும், எதுக்காகவும் யாருக்காகவும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. இதை கேட்டு அபி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்காக வந்து நான் உன் மேல வந்து சந்தேகிச்சிருக்க நம்பிக்கையை பத்தி எல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் வந்து எப்பவுமே உன்னை வந்து நம்ப மாட்டேன்னு சொல்றாங்க. இவரை எப்படிதான் நம்புறதுன்னு தெரியல, ஒரு பக்கம் நல்லவர் மாதிரி பேசுறாரு, இன்னொரு பக்கம் இப்படி பேசுறாரு, இவரை எந்த வகையில நம்ம நம்புறது, என்ன பண்றது எதுவுமே எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கோபத்துல வந்து இருக்காங்க நம்மளுடைய அபி. அடுத்த ட்ராக்கா வந்து ரொம்பவே கோபத்துல முரளி கண்டபடி பேசிட்டு ரொம்பவே சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அத்தை என்னத்த இது எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி நடக்கவே இல்லை, எல்லாமே ஆப்போசிட்டா நடக்குது, எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குன்றாங்க. அதுக்காக தான் நீ இப்படி எல்லாம் புலம்புவன்னு தெரியும், அதனாலதான் அஞ்சலியை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டு நம்ம வந்து இங்க பேசிட்டு இருக்கோம். இங்க பாரு கிருஷ்ணா, நீ இப்படியே கத்திட்டு இருந்தீன்னா கடைசியில உனக்கு நிஜமாவே பழைய ஞாபகம் எல்லாம் மறந்துட போகுதுன்னு சொல்லிட்டு பேசிட்டே இருக்கும்போது வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே வராங்க. இன்னைக்கு போயிட்டு வந்தோம், இன்சிடென்ட் வந்து ரொம்பவே கஷ்டமா இருந்தது, இருந்தாலுமே ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஏன்னா என்னுடைய பேரன் வந்து அவனுடைய மனைவியை வந்து சப்போர்ட் பண்ணி பேசினால அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது நல்லா சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்க அனு வந்து சொல்றாங்க, நீங்க என் தங்கச்சியை விட்டு கொடுக்காம பேசினதுக்கு உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல, உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே நன்றி நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு அபி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வரப்போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.